ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை. இந்த பார்வையில ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, ஐந்து மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுபகிரக வரிசை வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களே செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்துல ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்திலையும் ப பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். தனுசு ராசி நேயர்கள், தனுஷு அப்படின்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானம். இதை முத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கட்டத்துல நமக்கு எந்த பாவத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது அருமையான இடங்க. ஆன்மீகம், சிந்தனை மற்றும் கோயில் விஷயமெல்லாம் இருக்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னாவே ஒரு மனுஷனுக்கு என்னங்க முக்கியம்? பாக்கியம்தான் முக்கியம். பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தாவே எல்லாமே கிடைச்சிரும். வாழ்நாளில் பிறந்தோம் வளர்ந்தோம், அதற்கான எல்லா புண்ணியமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கணும்பாங்க. அப்போ அஞ்சாம் இடம் பூர்வீகத்திலிருந்தே வர்றது, ஒன்பதாம் இடங்கிறது தந்தை வழியிலிருந்து வரக்கூடியது. அப்படி தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான இது. ஏன்னா நேர்மை, உண்மை, எதுலையுமே ஒரு கட்டுப்பாடோட நடக்கக்கூடியவங்க, தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டுக்குவீங்க. அதனால் இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு உங்களுக்குன்னு பார்ப்போம். குரு பெயர்ச்சி உங்களையவே ஜென்மத்தையே பார்க்கக்கூடிய அமைப்பு. அதே போல இரண்டு அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய மகரத்தையும் பார்க்கக்கூடிய மிக சிறப்பான இடம். உங்களோட இடத்த இருந்து நீங்க வந்து குரு அங்க எங்க நீச்சமாகறாங்க இருந்தாலும் பார்க்கக்கூடிய ரிஷபத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடம் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஜென்ம குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெளிவா எடுத்துக்குங்க. பத்து பனிரெண்டு இந்த பாவத்தையும் பார்க்கிறார். விருச்சிகத்தையும் கன்னியையும் பார்க்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றுல இருக்கிறார் கும்பத்துல. நான்காம் இடத்துல என்ன இருக்கிறாங்க? ராகு இருக்கிறார். இப்ப இந்த கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வச்சுதான் குரு பகவான் நம்ம சொல்லணும். அப்ப குரு பகவான் ரிஷபத்திலிருந்து உங்களை பார்க்கறாரா, ரெண்டாம் இடத்தை பார்க்கறாருன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். மகரத்தை பார்க்கக்கூடியவர் என்ன அப்படின்னா புது வரவு, தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பா இருக்கும். மத குருமார்கள், இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, பாத யாத்திரை போகக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆறில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கணும். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு சார்ந்த அமைப்பு, தசைம்பாங்க குரு பகவானை. அப்போ கொழுப்பு கொழுப்பு சார்ந்த இதெல்லாம் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். கொழுப்புன்னா எப்படிங்கன்னா அந்த பால் வகைகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் மட்டன் இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது, அல்லது குறைச்சிக்குங்க. ஏன்னா வயிறு சம்பந்தமானது, கொழுப்பு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு மேற்கொண்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நினைக்காதீங்க, மனதையும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா கிரகத்துடைய அமைப்பு அப்படி இருக்கு. அதனால ஜென்ம குருவான நம்மளுடைய குருவே நம்மளை இப்படி வாட்டி எடுக்குதா அப்படின்னா, பார்க்கக்கூடிய இடம் ரெண்டாம் இடத்தையா இருந்தாலும் பத்தாம் இடத்துங்கிறனால பத்துல என்னங்க பார்க்கறார், தொழில மாற்றம். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனும் உண்டு, அதனால கவலைப்பட வேண்டாம். தொழிலில் வந்து நீங்க என்ன முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, புதிய முயற்சிக்கு நீங்க தொழில் சார்ந்து எடுக்கலாம். ஏன்னா பார்க்கக்கூடிய இடம் பத்துங்க. அப்ப உங்களோட இடத்த பார்க்கறனால விருத்தி பண்றேன் அல்லது எக்ஸ்டெண்ட் பண்றேன், வேற இடம் நல்ல ஜாப் கிடைக்குது, அல்லது எக்ஸாம் எழுதுறேன், ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இத்தனையும் நடக்கும் காலகட்டங்கள் தனுஷுக்கு. பனிரெண்டாம் பாவம் வெளிநாடு வெளியூடு போகக்கூடிய அமைப்பு, அதற்கான ப இது நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே போல் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தை உடல் நலத்தை பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும். திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். நல்ல பொருத்தம் பார்த்து ஒரு நாலஞ்சு பொண்ணு பார்த்து தாங்க கல்யாணம் நடந்துச்சு அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு பத்து பொண்ணு பார்க்குற மாதிரி அமையக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அயன ஸ்தானம் போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் நல்ல நிம்மதியான தூக்கம் வரும், ஆரோக்கியம் பெருகும். அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கலாம். தனுஷுக்கு எப்படி இருக்குன்னு பொதுவாக நம்ம சொல்லும் போது வெளிநாடு தொடர்பு சூப்பராக இருக்கும், தொழில் மாற்றம் ஏற்றம் உண்டு. உங்களுடைய எந்த ஒரு முயற்சியிலையும் கவனம் தேவை. திருமணத்தில் திருமண காலகட்டத்துக்கு மட்டும் நீங்கள் நல்ல பொருத்தம் பார்த்து கவனமாக எடுங்க. சம்பந்தம் புது வரவு சம்பந்தத்துக்கு மட்டும் கவனம் தேவை. தனவரவு உண்டுங்க, கவலையை விடுங்க. இத்தனையும் விட்டுங்க, எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லிருங்க. தனுசு ராசி நேயர்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வயோதியில் இருக்கிறது, ஒரு எழுபது வயசு எண்பது வயசுல இருக்கிற மத குருமார்கள் அல்லது கோயிலில் இருக்கிற சாஸ்திரிகள், ஐயரு, இது மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமானவங்களுக்கு பூணூல் ஆகம விதிப்படி புனஸ்காரம் அனுஷ்டானம்லாம் செய்யக்கூடிய அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தோட இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு ஒரு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுங்க, சாய்வு நாற்காலி எடுத்து கொடுங்க. ஏன்னா அந்த மரம் சம்பந்தமான விஷயமெல்லாம் குரு பகவான் தான். அப்போ உங்களுடைய ராசிநாதன் அல்லவா, அதனால் அவங்களுக்கு ஈச்சி சேர் வாங்கி கொடுங்க, மரச்சேர் சாய்வு நாற்காலி வாங்கி கொடுங்க. உங்களுக்கு இது தாந்திரிக பரிகாரம். கோயிலுக்கு எதுங்க போகலாம் அப்படின்னா நீங்கள் அயோத்தியா கூட போயிட்டு வரலாம். ராமருடைய அயோத்தியா இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு விமோச்சனம்.
இல்லை அப்படின்னா நின்ற கோல் நின்ற காலத்தில் இருக்கக்கூடிய கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதை நீங்கள் வழிபாடு எடுங்க. திருப்பதி கூட நீங்கள் போயிட்டு வந்தால் நல்ல ஒரு திருப்பம் உண்டு. அல்லது அயோத்தியா சென்று வாங்க, ஒரு நாள் தங்கி நல்ல வழிபாடு எடுத்துட்டு வாங்க. சிறப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பொன்னான நாளாக உங்களுடைய ராசிநாதன் அள்ளி தருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அடுத்த ராசிக்கு அடுத்த பதிவில் சந்திப்போம்.